ஃபங்க்ஷனில் நீ பவித்ராவை அவமானப்படுத்தி அனுப்புனியே, அதுவும் அவ கொடுத்த ஐடியாவா?
புருஷன் இறந்தவங்க தாலிய தொட்டா அது தோஷம், என் அண்ணன் உயிருக்கு ஆபத்து வரும், அதனால பவித்ரா வரவே கூடாதுன்னு சொன்னா.
அண்ணன் மேல அவ்வளோ பாசம் இல்லை? இருக்கு, அவளுக்கு இருக்கு.
பவித்ரா கதா எனக்கு எல்லாமே. இந்த சடங்கையும் அவங்க எடுத்துதான் செய்யறாங்க. அவங்கள வரக்கூடாதுன்னு நான் எப்படி தடுக்க முடியும்னு கேட்டதுக்கு, அப்படின்னா பவித்ரா நீ புருஷனை இழந்தவ, நீ இதெல்லாம் முன்னாடி நின்னு செய்யாதன்னு நானே சொல்லுவேன், பரவாயில்லையான்னு கேட்டா. எங்க சொன்னாலும் சொல்லிடுவாளோன்னு பயந்து போய்தான் மனச கல்லாக்கிக்கிட்டு பவித்ரா அக்காவை திட்டி வெளியே அனுப்பிட்டேன். பவித்ரா அக்காவை கஷ்டப்படுத்தின பாவம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு போகாது. நான் பாவிங்க, நான் பாவி, நான் பாவி.
ஏய் பத்மினி, அழாத பத்மினி, உக்காரு.
உன் கழுத்துல புது தாலி ஏறுறப்போ பவித்ரா கழுத்துல இருக்கிற தாலியை இறக்கிருவேன்னு சொன்னதுனாலதான் நான் அந்த மாதிரி நடந்துக்கிட்டேங்க.
நீ இந்த விஷயத்தை முன்னாடியே என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கணும். உன்ன மாதிரி லேடிஸ் இந்த மாதிரி தவறான ஆளுங்கிட்ட மாட்டும்போது தைரியமாக புருஷங்கிட்டயோ அப்பா அம்மா கிட்டயோ சொல்லி அழணும். அப்போ தான் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும்.
என் மேல தாங்க தப்பு.
நடக்கூடாதுன்னு நடந்து முடிஞ்சிருச்சு. லட்சம் தடவை நீ மன்னிப்பு கேட்டாலும் பவித்ரா மனசில் ஏற்பட்ட காயம் ஆறுமா? இவ்வளவுக்கும் நீ படித்த பொண்ணு, உன்னை சுற்றி சூழ்ச்சி நடக்குதுன்னு தெரிஞ்சா அதுலேருந்து உடனே வெளியில் வர்றதுக்கு ட்ரை பண்ணணும். இன்னைக்கு சைபர் கிரைம் ஆஃபீஸில் உன்ன மாதிரி படித்த பொண்ணுங்க தான் மோசம் போயிட்டேன், சீரழிஞ்சிட்டேன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. நீ நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒருத்திக்கிட்ட மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க. அதுவும் நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தோம் என்கிட்ட சொல்லாமல் விட்டுருக்க.
என்ன இருந்தாலும் தங்கச்சி பாசம் விட்டு போகாது. நாத்தனார் மேல வழக்கமா குறை சொல்ற மாதிரி நினைச்சுப்பீங்களோன்னு தான் நான் சொல்லல.
இந்திரா தானும் வாழ மாட்டா, மற்றவங்களையும் வாழ விட மாட்டா. இது அவளோட பிறவி குணம். இனிமே அவள் இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது.
அவசரப்படாதீங்க, பவித்ரா அக்காவோட உயிர் முக்கியம்.
சொல்லிடுவாளா அவள் பவித்ரா கிட்ட? சொன்னதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசப்படி தான் மிதிக்க முடியுமா?
தயவு செஞ்சு நான் உங்ககிட்ட இந்திராவை பத்தி சொன்னதெல்லாம் அவகிட்ட கேட்டுறாதீங்க.
இது மட்டும் உண்மைன்னு தெரிஞ்சது, இந்த ஒரு காரணத்தை வச்சே அவளை இந்த வீட்டை விட்டே துரத்திடுவேன்.
இவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது. தயவு செஞ்சு அவங்கள வெளியில போக சொல்லுங்க. அத்தை, இந்த ஃபங்க்ஷன் நடக்கணும்னா பவித்ராக்கா இங்க இருக்கக்கூடாது. அவங்கள வெளியில போக சொல்லுங்க.
ச்சே, ஏன் இப்படி நடந்துகிட்டா? பிடிக்கலன்னா ஆரம்பத்திலே சொல்லிருக்கலாம்ல.
பவித்ரா, பத்மினி இப்படி செய்வான்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை பவித்ரா.
ஃபங்க்ஷனை நல்லபடியா முடிச்சுட்டு வந்துட்டீங்களா?
கடமையை முடிச்சிட்டு வந்தோமா.
பாட்டி, ஏன் பத்மினிக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சு? என்னை சபையில வச்சு அசிங்கப்படுத்துற அளவுக்கு நான் அவளுக்கு என்ன பாவம் பண்ணிட்டேன்?
என்ன பவித்ரா, நீ செஞ்சது புண்ணிய காரியம் தானே, மனசை போட்டு குழப்பிக்காதம்மா.
என்னை நீங்க சமாதானப்படுத்த நினைக்க வேணாம். பத்மினிக்கு செய்ய வேண்டிய ஒரு பாக்கி இருந்துச்சு, அதை செஞ்சு முடிச்சாச்சு. அங்க நான் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
பவித்ரா, அவ அப்படி நடந்துக்கிட்டதுக்கு நல்லா அவளை திட்டு திட்டு திட்டிட்டு வந்துட்டோமா.
அவ திட்டம் போட்டு என்ன அவமானப்படுத்தியிருக்கா. நீங்க திட்டினா மட்டும் அவ மனசு வருத்தப்பட போதா என்ன? விடுங்க, இன்னும் எங்கெல்லாம் அவமானப்படணும்னு என் தலையில எழுதியிருக்குன்னு தெரியல.
ஏன் பவித்ரா, ஆபீஸ்ல பிரச்சனைன்னு அறிவு கூட்டிட்டு போனாரே, அங்க அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு வந்திருக்கலாம்ல?
அதான் என் கெட்ட நேரம். ஆபீஸ்க்கு போயிட்டு இருக்கிறப்போ இந்திரா எனக்கு கால் பண்ணி நீ வந்தே ஆகணும், அப்படி இல்லைன்னா நாத்தனாரா அவ எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னா. இந்திரா எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் அண்ணனை ஆபீஸ்க்கு அனுப்பிட்டு திரும்பி வந்தா நான் ஏன் வந்தேன்னு பத்மினி என்ன விரட்டுறா.
பத்மினி சார்பில் நாங்க உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம்மா.
நீங்க எதுக்கு பாட்டி மன்னிப்பு கேட்கணும்?
எனக்கு ஒரு விஷயம்தான் புரியவே மாட்டேங்குது.
என்ன விஷயம்மா?
பத்மினிக்கு ஏன் என்ன பிடிக்காம போச்சு? அதாவது நீங்க அவகிட்ட கேட்டீங்களா?
கேட்காம இருப்போமாம்மா, எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். ஆனா அவ வாயே திறக்க மாட்டேங்கிறா.
இனிமே அவ என் பேத்தி இல்ல, நான் முடிவு பண்ணிட்டு வந்துட்டேன்.
அவ வெறுப்புல கோவத்துல என்னை அவமானப்படுத்தின மாதிரி தெரியல. ஏதோ ஒரு விஷயத்த முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியேத்திருக்கா.
உன்னை வெறுத்து பேசினா அது அவளுக்குதாம்மா நஷ்டம்.
நஷ்டம் அவளுக்கு இல்ல, எனக்கு தான். அவளுக்குள்ள ஏதோ ஒண்ணு இருந்திருக்கு, அதான் என்ன அசிங்கப்படுத்தியிருக்கா.
இல்லம்மா, பத்மினி அந்த மாதிரி பொண்ணு இல்லம்மா. அவ உன் மேல உயிரையே வச்சிருக்கா.
பாசக்கார பொண்ணுனா உயிரையே போக்கிக்கிற அளவுக்கு என்கிட்ட நடந்துப்பாளா?
இங்க பாருமா, நடந்தத கெட்ட கனவா நினைச்சு மறந்துருமா.
கெட்ட கனவா? கெட்ட கனவை மறக்க முடியுமா?
கெட்ட கனவு வந்தா ஒரு தடவை அதை நினைச்சு பார்த்துட்டு அதை நம்ம மறந்துடுறோம்ல, அதே மாதிரி பத்மினி செஞ்சத இதோட மறந்துருமா.
கனவுங்கிறது தூக்கத்துல வருது. ஆனா பத்மினி என்ன தூங்க விடாம பண்ணிட்டாளே, அப்புறம் எப்படி நான் அதை கெட்ட கனவா நினைக்க முடியும்?
நீ அவளுக்கு செஞ்சிருக்கிற நல்ல விஷயங்களை நினைச்சு பார்க்கும்போது அவளே உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேப்பாம்மா.
மன்னிப்பு கேட்டா என் மனசுல பட்ட காயம்லாம் ஆறிடுமா? யார்கிட்டயுமே சொல்லாம எதுக்காக அவனை அசிங்கப்படுத்தணும்? அப்படி என்ன ரகசியம் இருக்க முடியும்? பெத்த தாய் உங்ககிட்டயும் சொல்லல, வளர்த்த பாட்டி உங்ககிட்டயும் சொல்லலையே, ஏன்? என்னைக்காவது ஒரு நாளாவது அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் நடந்திருப்பேனா? அவ கேட்டு நான் ஏதாவது செய்யாம இருந்திருப்பேனா? பத்மினியை சந்தோஷப்படுத்தி அதனால நான் சந்தோஷப்படணும்னு நினைக்கிறவ. ஆனா இன்னைக்கு என்னை கஷ்டப்படுத்தி பாக்குறா.
இனிமே பத்மினி இந்த வீட்டு வாசல மிதிக்க கூடாது பவித்ரா. அவளுக்கும் நமக்கும் எந்த ஒட்டுறவும் கிடையாது.
எந்த உறவு உயர்ந்ததுன்னு நினைச்சு வந்தானோ அந்த பத்மினி என்னை காயப்படுத்தி பேசிட்டா. ஆனா எந்த உறவு எனக்கு ஆகாதுன்னு நினைச்சனோ அந்த இந்திரா எனக்கு சப்போர்ட்டா பேசினா, ஆறுதலா பேசினா. பத்மினி என்னை தூக்கி எறிய வேண்டிய அவசியம் என்ன? இந்திரா என்னை தூக்கி வச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? இங்கதான் எனக்கு குழப்பமா இருக்கு.
பவித்ரா, இந்திராவை நீ நம்பாத. அவ மனசுல 1000 கள்ளங்கபடம் இருக்கு.
அப்ப பத்மினிக்கு அவ மனசுல எந்த கள்ளங்கபடமும் இல்லையா? அப்படின்னா என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
என் கூட பழகிக்கிட்டே மனசுல என் மேல வெறுப்பையும் சேர்த்து வளர்த்திருக்கா. எதுக்காக எதுக்காக என்ன பழி வாங்கணும்? அப்படி என்னதான் நான் அவளுக்கு துரோகம் செஞ்சேன்? அவளை அம்மா மாதிரி பாத்துக்கிட்டேனே, அதுதான் நான் செஞ்ச துரோகமா?
அம்மாடி, நீ டென்ஷன் ஆகாதம்மா. வயித்துல புள்ள இருக்கிறவங்க இப்படி எல்லாம் டென்ஷன் ஆக கூடாது.
அது ஒண்ணு இருக்கிறதுனாலதான் நான் உயிரை விடாம இருக்கேன். தேவ், நீங்க இங்க இருந்திருந்தா எனக்கு எப்படியெல்லாம் நடந்திருக்குமா?
நாங்க தான் உன் பக்கத்திலே இருக்கிறோமே பவித்ரா. தேவ் சீக்கிரமே வந்துருவான்.
உங்களுக்கும் என்ன பிடிக்காம போச்சுங்கிறது தான் உண்மை.
அப்படியெல்லாம் பேசாதம்மா. என்னைக்குமே ஒன்னதானமா நான் என் மூத்த பொண்ணா நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, உங்க மகளா இந்த குடும்பத்துக்கு வாரிசு தரப்போற ஜீவனா என்ன நீங்க யாரும் நினைக்கவே இல்ல.
அப்படியெல்லாம் பேசாதம்மா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நீங்க எல்லாம் என்ன மூணாவது மனுஷியா தான் நினைக்கிறீங்க. அதான் என்கிட்ட எதையோ மறைக்கிறீங்க. நான் எல்லார்கிட்டயும் உண்மையா இருக்கேன். ஆனா எல்லாரும் என்கிட்ட போலியாவே நடந்துக்கிறாங்க.
நீ அப்படி நினைச்சேன்னா நானும் இவளும் இப்பவே இந்த வீட்டை விட்டு போயிடுறோம்மா.
நான் வாழ வந்தவ பாட்டி, இது உங்க வீடு.
நாங்க போலியா நடந்துட்டோம்னு சொன்னதுக்கு அப்புறம் இந்த வீட்டுல நாங்க எப்படிமா இருக்க முடியும்?
அம்மா, நம்ம பவித்ரா தானம்மா பேசுறா. அவ பாவம் மனசு கஷ்டத்துல என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசுறாமா. நீங்க பேசாம இருங்கம்மா.
நான் இனிமே பேசினாதானே பிரச்சனை. பேசவே இல்லை.
ஐயோ, ஏன் பவித்ரா? இங்க பாரு, உன் மனசுல எதையுமே வச்சுக்காத. எதா இருந்தாலும் எங்க கிட்ட வெளிப்படையா பேசுமா.
இனிமே யார்கிட்ட பேச? என்னதான் அனாதைங்கிற அளவுக்கு எல்லாரும் ஃபீல் பண்ண வச்சுட்டீங்களே.
அப்படிலாம் பேசாத பவித்ரா.
இத்தனை நாளா அம்மா இல்லைன்னு என்னைக்குமே நான் ஃபீல் பண்ணதே இல்லை. இன்னைக்கு நான் ஃபீல் பண்றேன். மக அழுதா தோள்ல தூக்கி வச்சு ஆறுதல் படுத்த அம்மா இருப்பா. அம்மாவுக்கு அப்புறம் புருஷன் ஆறுதலா தோள் கொடுப்பான். எனக்கு இப்ப ரெண்டுமே இல்லை. அனாதைங்கிறத இப்பதாம்மா நான் உணர்றேன்.
என்னம்மா?
அப்பா அம்மாவுக்கு மகளா, அண்ணனுக்கு தங்கச்சியா, அன்னிக்கு நாத்தனாரா, சித்தியா, பொண்டாட்டியா, மருமகளா, இப்போ ஒரு குழந்தைக்கு அம்மாவா, இப்படி எல்லா உறவுகள்லயும் இருந்துட்டேன். இப்ப பத்மினியோட புண்ணியத்துல உறவுகளே இல்லாத அனாதை ஆயிட்ட.
என்ன பவித்ரா, அவ ஏன் சொன்னா எதுக்கு சொன்னான்னு புரியாம நீ பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க. வீணா மனசை போட்டு குழப்பிக்காதம்மா. மனசுல குழப்பம் சேர சேர தெளிவு பொறக்காது. தெளிவில்லாத வாழ்க்கை சிலந்தி வலையில மாட்டிக்கிட்ட பூச்சி மாதிரி சிக்கல்ல மாட்டிக்கிட்டு விடுபட முடியாம போயிடுமா.
பூச்சி மாட்டிக்கணும்னு சிலந்தி வலை பின்னுச்சு. என்னை எதுல இப்படி மாட்டி விட பத்மினி இப்படி ஒரு வலை பின்னிருக்கா? நீங்க சொன்ன மாதிரி ஏன் சொன்னா எதுக்கு சொன்னான்னு எனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா அவ அப்படி பேசினதுக்கு ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல. அந்த காரணத்தை தான் நான் என்னன்னு கேக்குறேன்.
அதத்தான் அவ என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாளேம்மா.
சொல்ல வேணாம், அவ அதை சொல்ல வேண்டாம். அவளை நான் சொல்ல வைக்கிறேன். இல்ல அவ சொல்லாத அந்த ரகசியத்தை என்னன்னு நானே கண்டுபிடிக்கிறேன்.
கடவுளே, எது நடக்கக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்தேனோ அது பவித்ராக்கு நடந்துரும் போல இருக்கே. இப்ப நான் என்ன,
பவித்ராவுக்கு அதிர்ச்சி ஆகுற மாதிரி எதுவும் சொல்லக்கூடாது செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சோ பத்மினி ஏன் இப்படி நடந்துக்கிட்டான்னு தெரியலையே.
நான் டாக்டர் கிட்ட மறுபடியும் கேட்டப்ப பவித்ரா கிட்ட அவசரப்பட்டு எதையும் சொல்லிடாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா நாம உண்மையை சொல்லாத வரைக்கும் நம்ம பவித்ரா முன்னாடி குற்றவாளியா தானே நிக்கிறோம்.
என்ன இருந்தாலும் பத்மினி செஞ்சது தப்பு தான் அறிவு. அவளை பவித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லணும்.
சார், பவித்ரோட மனசு கஷ்டப்படுமேன்னு பத்மினி நினைச்சா மன்னிப்பு கேட்கலாம். ஆனா கம்பல் பண்ணாதீங்க சார்.
சும்மா இருங்க அறிவு. நீங்க பவித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டா அவ கௌரவம் ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. பத்மினி பவித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
நீங்க இப்படி சொன்னா அவங்க கோச்சிக்க போறாங்க சார். தேவையில்லாம உங்க ஃபேமிலியில பிரச்சனை வந்துட போகுது சார்.
வந்தா கூட பரவாயில்ல அறிவு, பரவாயில்ல. பத்மினி செஞ்ச தப்புக்கு ஒரே பரிகாரம் பவித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்கறது தான்.
சார், நீங்க பத்மினி கிட்ட புரியுற மாதிரி எடுத்து சொல்லி தான் செஞ்சது தப்புன்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் பவித்ரா கிட்ட பேச சொல்லுங்க.
ட்ரை பண்றேன் அறிவு. ஆமா, இந்த விஷயம் பேசுறதுக்கு என்ன மீட் பண்ணணும்னு சொன்னீங்க?
இல்ல சார், இது வேற மேட்ரு.
என்ன அறிவு?
நேத்து என் ஒய்ஃபை பார்க்க புழல் ஜெயிலுக்கு போயிருந்தேன்.
எப்படி இருக்காங்க அறிவு? அவங்க ஜெயிலுக்கு போறதுக்கு காரணமா இருந்தவனை தூக்கி உள்ள போட்டாச்சுன்னு சொன்னீங்களா?
சொன்னேன் சார். இருந்தாலும் ஒரு கௌரவமான குடும்பத்திலிருந்து எந்த தப்பும் பண்ணாம ஜெயிலுக்குள்ள இருக்கிறத நினைச்சு மனசு ரொம்ப உடஞ்சு போயிருக்கிறா சார்.
படித்த பொண்ணுங்க தான் இந்த மாதிரி மோசடி பேரொழிக்கிட்ட மாட்டிக்கிட்டு லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ ஜெயிலுக்கு போனதை பத்தி கூட வருத்தப்படல சார். செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போனதை நினைச்சுதான் அழறா.
இந்த ஊரில் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன்னு தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறா சார்.
உண்மையான அக்யூஸ் சிக்கிட்டான்ல, சீக்கிரமாகவே சுபாவை வெளியில் கொண்டு வந்துடலாம். அவங்களுக்கு தைரியம் சொல்லுங்கள், அது போதும்.
என்னோட ஒய்ஃபை பார்க்க போயிருந்தப்போ அங்கே ஒரு விஷயம் பார்த்தேன் சார்.
என்ன அறிவு?
பவித்ரா மர்டர் அட்டம்ப்ட் கேஸில் நவீனுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு சார்.
ஓ, அவனை பார்த்தீங்களா நீங்கள்?
அவனை பார்த்தேன் சார். அவனை கூட்டிட்டு போறதுக்காக பிரபு வீட்டில் இருந்தாங்கல்ல பிரியா, அவங்க வந்திருந்தாங்க சார்.
ஆமாம்.
நல்ல வேளை அவங்க என்ன பார்க்கல சார். நான் அவங்கள பார்த்ததும் மறைஞ்சுக்கிட்டேன் சார்.
ஒருவேளை நவீன பிரபு தான் பணம் செலவு பண்ணி வெளியில் கொண்டு வரானோ?
வழியை கொண்டு வர்றது கூட மறுபடியும் பவித்ராவுக்கு இடைஞ்சல் பண்றதுக்காக கூட இருக்கலாம் சார்.
கண்டிப்பா பிரபு செய்வான். தனக்கு ஆதாயம் இல்லாமல் எந்த விஷயத்திலும் பிரபு இறங்க மாட்டான். ஸோ நவீன ஜாமீனில் வெளியில் கூட்டி வர்றதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு.
கண்டிப்பா சார். பவித்ராவுக்காகத்தான் நவீன் விடுதலையாகி வரான்னு நானும் நினைக்கிறேன் சார்.
பவித்ராவுக்கான செக்யூரிட்டியை நம்ம இன்னும் டைட் பண்ணோம். நவீன ஸ்ட்ரிக்டாக வாட்ச் பண்ணோம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் அறிவு, பவித்ராவுக்கு இன்னொருத்த மூலியமாக ஆபத்து வந்துச்சுங்கிறது மட்டும் நிச்சயம்.
யார் அது? யாரு? யாரையும் காணா.
யாரு இந்த நேரத்துல? இந்த நேரத்துல யாரா இருக்கும்? தேவ்,
பவி,
தேவ்,
பவி, நான் தான் வந்துட்டேன்ல.
எங்க போனீங்க தேவ்? என்ன பிரிஞ்சு எப்படி தேவ் உங்களால இருக்க முடிஞ்சது?
கவலைப்படாத பவி, கூடிய சீக்கிரம் நம்ம எல்லா கஷ்டங்களும் தீந்துரும்.
உங்களை நிரபராதின்னு விடுதலை பண்ணிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியும் பவி. ஆனா என்னை சுத்தி நிறைய ஆபத்துகள் இருந்துகிட்டு இருக்கு பவி. அதுல இருந்து நான் மீண்டு வர வரைக்கும் நான் தலைமறைவாதான் இருந்தாகணும்.
உங்க சேஃப்டி தான் எனக்கு முக்கியம் தேவ். நீங்க கஷ்டப்படாம இருந்தாதான் என்னால உயிரோட இருக்க முடியும்.
நீ கஷ்டப்படாம இருந்தாதான் பவி நான் நிம்மதியா இருக்க முடியும்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ஃபீல் பண்றோம். கடவுள் கண்டிப்பா நமக்கு நல்லதுதான் செய்வாரு.
பவி, உனக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்குல்ல?
நிறைய பிரச்சனைகளை வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஏன் செத்து பழச்சேன்னு கூட சொல்லலாம்.
என்ன சொல்ற பவி?
உங்களை பாக்குறதுக்காக பாண்டியனோட பைக்ல போயிட்டு இருக்கும்போது மினிஸ்டரோட ஆளுங்களா இல்ல பிரபுவோட ஆளுங்களான்னு தெரியல, என்னை அட்டாக் பண்ணிட்டாங்க.
நான் சீக்கிரமாவே வெளியே வந்துருவேன். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனவங்கள நான் சும்மா விட மாட்டேன்.
தேவ், நீங்க என் பக்கத்துல இல்லாததுனால நான் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்கிறேன் தெரியுமா?
ரிலாக்ஸ் பவி.
என்னை சுத்தி ஏதோ மர்மமா நடக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. பேசிட்டு இருக்கிறவங்க நான் வரது தெரிஞ்சதும் சைலண்ட் ஆயிடுறாங்க. இவ்ளோ ஏன், நம்ம குடும்பத்திலேயே எனக்கு பெரிய அவமானம் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
யாரு யாரு உன்னை அவமானப்படுத்தினது?
உங்க அத்தை பொண்ணு பத்மினி தான் என்னை வீட்டுக்கு வர வச்சு கேவலப்படுத்தி வெளியே அனுப்பிட்டா. நீங்க என் பக்கத்துல இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா தேவ்? என்னை பார்த்து யாராவது விரல் நீட்டி பேசியிருப்பாங்களா?
பாட்டி கூட பத்மினியை கண்டிக்கலையா?
இல்ல தேவ், பத்மினியை நான் அவமானப்படுத்தினத யாருமே கண்டிக்கல.
ஓகே பவி, கொஞ்ச நாள் பொறுத்துக்க, நான் சீக்கிரம் வந்துருவேன். நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன். சரி, நான் கிளம்புறேன்.
இப்பதானே வந்தீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் இருங்களேன் ப்ளீஸ்.
இல்ல பவி, நீலாவதி ஆளுங்க என்னை டே நைட்டா தேடிட்டு தான் இருக்காங்க. இப்போ போலனா மாட்டிக்குவேன். விடிய போகுது.
விடிஞ்சாலும் பரவாயில்ல, உங்களை நான் விட மாட்டேன் தேவ்.
ப்ளீஸ் பவி, ப்ளீஸ், நான் சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்க பவி.
இல்ல, உங்களை நான் விட மாட்டேன். உங்களை இனிமே என்னால பிரிஞ்சிருக்க முடியாது.
இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க சேஃப்டி தான் முக்கியம்னு சொன்னேன்.
ஆமா சொன்னேன். அப்ப ஒண்ணு பண்ணுங்க, என்னையும் உங்க கூடவே கூட்டிட்டு போயிடுங்க.
என்ன பவி, என்ன பவி இப்படி பேசுற நீ?
ராம இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு நிம்மதி.
சொன்ன கேளு பவி.
இல்ல, நான் கேட்க மாட்டேன்.
ஐயோ பவி, நான் ஏற்கனவே பெரிய இக்கட்ல இருக்கேன் பவி.
இல்ல, என்னையும் கூட்டிட்டு போயிடுங்க தேவ்.